கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் வெளிப்புறமாக மெருகூட்டப்பட்டாலும் உள்ளத்தின் ஆழத்தில் ஊழல் நிறைந்ததாக இருப்பதன் ஆபத்தை இயேசு கடுமையான வார்த்தைகளால் சுட்டிக்காட்டுகின்றார். பரிசேயர்கள் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தேர்ச்சி பெற்றனர். ஆனால் அவர்கள் இதயங்கள் தொடப்படாமல் இருந்தன. ஆம், கிண்ணத்தின் வெளிப்புறத்தை கழுவுவது எளிது. ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் நாம் என்னும் பெருமை, வெறுப்பு, பேராசை அல்லது சுய இன்பத்தை சுமந்து செல்கின்றோம். கடவுளின் கருணையால் உள்ளம் சுத்திகரிக்கப்படும் போது வெளிப்புறம் இயற்கையாகவே சுத்திகரிக்கப்பட்டு உண்மையான கருணை, பொறுமை மற்றும் அன்பில் நிரம்பி வழிகின்றது. ஆண்டவராகிய இயேசுவே, என் வாழ்க்கையின் மேற்பரப்பை மட்டும் மெருகூட்டுவதை தவிர்த்து உமது ஒளியை என்னுள் பிரகாசிக்கச் செய்யும். அதன் வழியாக நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உமது அன்பை பிரதிபலிக்கட்டும்.